ஊடக நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுக்கு தெரியும், நேற்று இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக ஒரு தன்னிலை விளக்கத்தை முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அடிப்படையிலே இந்த விளக்கத்தை ஊடகங்களுக்கு வழங்குவதற்காக நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது என்னுடைய பொறுப்பாகவும் இருக்கின்றது. நேற்றைய தினம் என்னுடைய செயலாளர் அவர்கள் மற்றும் ஆதரவாளரும் கைது செய்யப்பட்டு அதாவது ஊழல் பிரிவினரால் கைது செய்யப்பட்டதான விடயங்கள் வெளிவந்தன. இந்த நிலையில் தான் இந்த விளக்கத்தை நான் கொடுக்கலாம் நினைக்கின்றேன். ஒரு 2 வாரங்களுக்கு முன்பாக உங்களுக்கு தெரியும், அதுக்கு முதல் ஒரு விடயத்தை சொல்லணும்னா, நான் சுற்றாடல் அமைச்சராகவும் பதவியேற்ற பிற்பாடு குறிப்பாக வடக்கு கிழக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ள இந்த கனியவள அகழ்வு பத்திரங்கள் தொடர்பான ஒரு பொறிமுறையை உருவாக்குமாறு பொறியியலாளர்கள், வடகிழக்கு பொறியியலாளர்கள் மற்றும் GSMB chairman, DG உட்பட பலருக்கும் நான் இது சம்பந்தமாக கூட்டங்களை நடத்தி அறிவித்திருந்தேன். அதற்கமைய அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த மண் அனுமதி பத்திரங்கள் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கும் நான் மாவட்ட செயலகத்திலே செய்திருந்தேன். இதன் பிற்பாடு நான் கூறியிருந்தேன், எங்களுடைய மண் வளத்தை சூறையாடுகின்ற எந்த ஒரு செயற்பாடுகளுக்கும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. சட்டப்படியான சரியான பின்தொடரலின் பிற்பாடு, அதாவது சரியான முறையிலே சரியான பொறிமுறையை கையாண்டதன் பிற்பாடு அந்த அனுமதி பத்திரங்களை வழங்குங்கள். இந்த அடிப்படையில் இருக்கின்ற பொழுது ஒரு பொலனறுவை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர், ஒரு சிங்கள நபர், அவர் கடந்த ஒரு 2-3 வாரங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மகாவலி கூடாக கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட மண் கியூப் அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு, அவர் ஒரு கம்பெனி ஒரு ஆள், அந்த கம்பெனியால் 60,000க்கு மேற்பட்ட மண் அனுமதி பத்திரங்களை மகாவலி கூடாக பெற்றுக்கொண்டு அதுக்கான களஞ்சியப்படுத்துறதுக்கான லைசன்ஸ், அந்த லைசன்ஸை வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோரியிருந்தார். அப்பொழுது நான் சொன்னேன், இது எந்த இடம்? இவர் பொலனறுவையைச் சேர்ந்த ஒருவர் 61,000, கிட்டத்தட்ட 61,000 63,000 கீப் மண்ணை இவர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்பொழுது பிரச்சனை போய்க்கொண்டு, உங்களுக்கு தெரியும், மாதவன, மயிலத்தமடு, குறிப்பாக மகாவலி, இந்த இடங்கள் பிரச்சனையான இடங்கள், பண்ணையாளர்கள் ஏற்கனவே போராடி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலிலே மிக பெருமளவான இவ்வாறான மாவட்டத்திலே ஒரு ஆளுக்கு 100 200 கீப் மண் தான் வழங்குவார்கள். ஆனால் இவ்வாறான சொல்லி இவருக்கு 61,000க்கு மேற்பட்ட கீப் மண் அனுமதி பத்திரங்கள் பெற்றிருந்தார். ஆகவே நான் இது சம்பந்தமாக மாவட்ட பொறியியலாளர், GSMB engineer, DG எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன், இப்படி ஒரு பாரிய மண் அனுமதியை நாங்கள் வழங்க முடியாது. இதை ஏனென்றால் அங்கே ஏற்கனவே பண்ணையாளர் பிரச்சனை போகிறது, பல பிரச்சனைகள் இருக்கிறது, மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய ஒரு வளம் சூறையாடப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த அளவு வழங்க முடியாது, இதை கொஞ்சம் நிறுத்துங்கள், இது சம்பந்தமான சரியான ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கூறியிருந்தேன். அந்த அடிப்படையிலே அந்த அதாவது மண் களஞ்சியப்படுத்துவதற்கான அனுமதியை GSMB வழங்கவில்லை. அதன் பிற்பாடு இந்த நபர் பொலனறுவை GSMBயில் போய் களஞ்சியப்படுத்துவதற்கான ஒரு அனுமதியை கோரியிருந்தார். அங்கும் நான் கூறியிருந்தேன், இதை வழங்க வேண்டாம், ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மண், மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு வளம், இன்று மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு பொலனறுவையிலோ இவ்வாறான மண்ணகழ்வு மேற்கொள்ள முடியாது. இது ஒரு பாரிய அளவிலான, இது மாவட்டத்தின் எல்லைப்புறத்தில் நடக்கிற ஒரு பாரிய மண்ணகழ்வு. ஆகவே இதை நிறுத்துங்கள் என்று கூறியிருந்தேன். அதற்கமைய பொறியியலாளர்கள் அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். இந்த அடிப்படையிலே இந்த நபர் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து அதன் பிற்பாடு எங்களுடைய ஆதரவாளர் ஒருவர், அவர் இந்த மண் தொல்லை அவர் நாங்கள் அரசியலுக்கு வரதுக்கு வந்து செய்து வருகிறார். அவரோடு அவர் பேசியிருக்கிறார். பேசி நான் என்னை சந்திக்க நான் இவரோடு எனக்கு பேசுவதற்கு எந்த விதமான விடயங்களும் இல்லை, இவரோடு நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் சட்டப்படி பொறியியலாளர் கூறியிருக்கிறேன், அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அதன் பிற்பாடு இவர் செயலாளரோடு பேசுவதற்கு அவர்கள் கூறியிருக்கார், செயலாளரோடு பேசி எங்களுக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் கதைச்சி எப்படி அந்த பிரச்சனையை முடித்து தாருங்கள் என்று. அதன் பிற்பாடு செயலாளர் கூறியிருக்கின்றார், சரி அப்படி என்றால் நீங்கள் நேரடியாக என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றாலும் நீங்கள் வந்து பேசுங்க, ஆனால் சட்டத்துக்கு முரணாக இருந்தால் நாங்கள் செய்து தர மாட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதன் பிற்பாடு ஒரு நேற்றைய தினம் குறிப்பிட்ட ஆதரவாளரையும் அழைத்து கொண்டு இவர்கள் ஒரு வேனில் வந்திருக்கிறார்கள். வந்து மட்டக்களப்பு என்னுடைய அலுவலகத்திலே செயலாளர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அங்கு பல ஸ்டாஃப் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், பல பொதுமக்கள் சந்திக்க வந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே வந்த சில அதிகாரிகள் அவர்கள் சிவில் உடுப்பில் வந்திருக்கிறார்கள். வந்து செயலாளரோடு பேசியிருக்கிறார்கள். பேசிவிட்டு சொல்லியிருக்காங்க, உங்களோட கொஞ்சம் கதைக்கணும், ஒரு சின்ன இன்குவாரி இருக்கு, வர வர முடியுமான்னு கேட்டு அவரை வேனில் அழைத்து சென்றிருக்கார்கள். வேனில் அழைத்து சென்ற பொழுது எங்களுடைய அலுவலகத்தவர்கள் போய் கேட்டிருக்கார்கள், என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலை இல்லை இல்லை அவர் ஒரு இன்குவாரிக்காக நாங்கள் அழைச்சி போகிறோம்னு சொல்லி அவரை பொலனறுவைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள் வாக்குமூலம் எடுப்பதற்காக. ஆகவே இந்த சூழலில் அங்கு பல உத்தியோகஸ்தர்கள், அலுவலக உத்தியோகஸ்தர்கள் கடமையில் இருந்தார்கள். அதே நேரத்தில் அங்கே வெளியிலே பல கமராக்கள் இருக்கின்றன. இந்த சூழலிலே செயலாளர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரிடம் அவர் ஒரு சில பணமும் வாங்கவில்லை, யாருக்கும் பணம் கொடுக்கவும் இல்லை, யாரிடம் பணம் வாங்கவும் இல்லை. அப்ப இப்படியான ஒரு சூழல்ல என்னுடைய செயலாளர்களை இவர்கள் விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்ற பிற்பாடு பிறகு அறியக்கூடியதா இருக்கின்றது என்றால், குறித்த ஏற்கனவே இருந்த பிரதீபன் அவர்கள் இவர்களோடு வரும் பொழுது அவருக்கு அவர்கள் பணம் கொடுத்ததாகும். ஆனால் அவர் அந்த பணத்தை பெறாமல் அதை தடுத்ததாகும். அதன் பிற்பாடு தான் அவரை அழைத்து கொண்டு செயலாளரை சந்திப்பதற்காக அவர் வந்து இவரை விசாரிப்பதாக கூறி அழைத்து சென்று பொலனறுவை போலீசிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே ஒருவர் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே போலீஸ் நிலையம் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, அங்கு ஒப்படைத்திருக்க வேண்டும். அதுவும் ஒப்படைக்கவில்லை. அவரை பொலனறுவைக்கு வேனிலே கொண்டு சென்றிருக்கிறார்கள். கொண்டு போய் பொலனறுவை போலீசில் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆக இந்த மண், இந்த அளவு மிகப்பெரிய ஒரு 60,000க்கு மேற்பட்ட கீப் மண்ணை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கோரியவர் கடந்த காலம் முதல் செய்து வந்திருக்கின்றார். இது மாத்திரமில்லை, நான் சுற்றாடல் அமைச்சை பொறுப்பெடுக்க முதல் மாவலி கூடாக 100 200 அல்ல, பல்லாயிரக்கணக்கான கியூப் மண்கள் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மகாவலிக்குள்ள வழங்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே எங்கட மாவட்டத்தில் எல்லையில் நடக்கிறபடியா, மாவட்டத்துக்குள்ள எல்லையில் நடக்கிறபடியினால இது உண்மையா விஷயம் வெளியில வரல, இந்த விஷயங்கள் தெரிய வரல. ஏனென்றால் ஒரு அரசியல்வாதி கூட என்னோட கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவைக்கு மேலே ஃபோன் எடுத்திருந்தார். இந்த கம்பெனிக்காராள பேரையும் அனுப்பி வாட்ஸ்அப்பில் எனக்கு இவரோட பேசு, நான் அதை எந்த ஒரு தொடர்பையும் நான் ஏற்படுத்தவில்லை. நான் ஏனென்றால் சட்டப்படியாக நாங்கள் கூறியிருக்கிறோம் பொறியியலாளருக்கு அந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த அரசியல்வாதின்ற எந்த ஒரு கருத்தையும் செவிமடுக்கவில்லை. ஆகவே இவ்வாறான ஒரு சூழலில் அரசியல் பின்புலத்திலே வேணுமென்று எங்களை இந்த மண்ணகழ்வுக்கு தங்களுக்கேற்ற வகையில் பயன்படுத்துவதற்காக இவர்கள் பல முயற்சி செய்தும் இயலாத ஒரு கட்டத்திலே, இயலாத ஒரு பட்சத்திலே இவர்கள் ஒரு ஆதரவாளரை பிடித்து அவருக்கூடாக உண்மையிலே அவர் ஆதரவா பிரதீபன் வந்து இவர்கள் பிரதீபனோடு பேசியது அழைத்தது மட்டக்களப்பு இந்த ரோட்டு எதென்றால் நம்மட பார் ரோட்டிலே. ஆனால் அலுவலகத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள் ஞானசூரியன் சதுக்கத்திலே. ஆனால் செயலாளர் பணமும் உண்மையிலே ஒருவரை லஞ்ச ஊழல் கை சொன்னால் அவர் அந்த இடத்துல பணம் வாங்கியிருக்க வேண்டும், பணம் கொடுத்திருக்க வேண்டும், பணம் பரிமாற்றம் நடந்திருக்கணும். அவர் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் அலுவலக உத்தியோகஸ்தர்கள் எல்லோரும் பணிபுரிகின்ற பொழுது அவர் ஒரு சத பணமும் வாங்கவில்லை, ஒன்றும் இல்லை. சும்மா விசாரணைக்கென்று அழைத்து அவரை வேனிலே அழைத்துக் கொண்டு சென்று பொலனறுவையிலே அவருடைய வாக்குமூலம் எடுத்திருக்கிறார். அப்ப இது உண்மையிலே வேணுமென்று திட்டமிடப்பட்டு நடந்த ஒரு மிக ஒரு சட்டத்துக்கு முரணான செயற்பாடத்தான் நான் பார்க்கின்றேன். ஆகவே இது தொடர்பான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு நான் கூறியிருக்கின்றேன். என்னால் இது விடப்போவதில்லை என்றால் இது ஒரு அரசியல் ரீதியாக எங்களோட பேரை களங்கப்படுத்துகிற ஒரு செயற்பாடு. ஏனென்றால் ஒருவர் பிழை செய்திருந்தால், இப்ப என்னுடைய செயலாளர் இருந்தாலும் சரி, ஆறா இருந்தாலும் சரி, பிழை செய்திருந்தால் நான் இப்படி ஒரு ஊடக சந்திப்பை செய்ய போறதும் இல்லை, நாங்கள் ஒரு அறிக்கை விட போறதும் இல்லை. ஏனால் பிழை செய்திருந்தால் யாராவது பிழை தான். ஆனால் என்னுடைய செயலாளரை பொறுத்தளவிற்கு அவர் ஒரு சத பணம் கூட இந்த நபர்களிடம் கை நீட்டி வாங்கவும் இல்லை. அந்த இடத்துக்கு அவர் அந்த இடத்துல இவர்கள் பணம் சம்பந்தம் அவர் பேசவும் இல்லை. அப்படியான ஒரு சூழலை தேடி வந்து ஒருவரை அவரில் எந்த குற்றமும் இல்லாததால் அவர் விசாரணை என்ற அடிப்படையில் போய்விட்டார். இது மிகவும் பிழையான ஒரு விடயம். இதை வைத்துக்கொண்டு இன்று நாங்கள் இது நிச்சயமாக சட்ட நடவடிக்கைக்கு மேற்கொள்வோம். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் வர சில சம்பவங்களை பார்த்து வந்திருக்கின்றோம். ஆனால் பிழை செய்திருந்தால் நான் நிச்சயமாக இதில் தட மாட்டேன். யாரும் பிழை விடலாம், பிழை செய்திருந்தால் அது நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்படும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தளவுக்கு ஒரு துளியேனும் செயலாளர் சம்பந்தப்படாது. அப்படியான சூழலில் அவரை கைது செய்வதன் மூலம் எங்களுடைய அரசியல் ரீதியாக எங்களோட பேரை களங்கப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், அல்லது எங்களோட செயற்பாட்டை முடக்கலாம் என்று சிலருடைய இது திட்டமிட்ட செயற்பாடு. என்றால் இதிலே அரசியல்வாதிகளும் அரசியல் ஒரு வாதியும் அதோடு சம்பந்தப்பட்டவர்கள் பேசியிருக்கிறார்கள். இருந்து நாங்கள் அதுக்கு இடம் கொடுக்கவில்லை. சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தி இந்த மண் அகழ்வு பாரிய அளவு மண் யோசிச்சு பாருங்கள், 61,000க்கு மேற்பட்ட கீப் பண்ணா நிலம் என்ன?
ஆகவே இந்த மாதிரி விடயங்களை தடுத்து வருகின்ற பொழுது வளச்சூறையாடல் உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் புல்லுமலை தனி தொழிற்சாலையை தடுத்து நாங்கள் தான். அப்போது கூட எங்களுக்கு பேரம் பேசப்பட்டது. நாங்கள் இல்லை, அந்த பேரம் பேச போயிருந்தால் அந்த தனி தொழிற்சாலை திறக்கப்பட்டிருப்போம். ஆனால் தடுத்து நிறுத்தி மூடினோம். அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், சங்குள குளத்திலே வந்து உங்களுக்கு தெரியும், கிரவல் உடைக்க வந்த நேரம் அது சோழர் பிரதிநிதி ஆண்டிடம் அதை நாங்கள் தடுத்து நிறுத்தோம் அதிகாரோட போய். அப்போ அதுக்கு நாங்கள் பேரம் பேசி காசு வாங்கலாம், அதை தடுத்து நிறுத்தோம். இன்றும் உங்களுக்கு தெரியும், 2015லிருந்து இல்முனை தடுத்து நிறுத்தினோம். வட்டமான் இறால் பிரச்சனை நிறுத்துமாறு கூறுகிறோம். இப்படி மாவட்டத்தினுள்ளே நாங்கள் டீல் பேசிக்கொண்டு டீலராக இருக்கவில்லை. இத்தனை வள அபகரிப்புகளுக்கும் எதிராக குரல் கொடுத்திருக்கிறோம். கடந்த காலங்களிலே பல வள அபகரிப்புகளை தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம். அப்படி என்ன நாங்கள் அந்த நேரம் பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எத்தனை டீல்கள் பேசப்பட்டது, நாங்கள் போயிருக்கலாம், ஆனால் போகவில்லை. ஆகவே எம்மை பொறுத்தளவிற்கு இந்த மாவட்டத்திலே நாங்கள் எங்கள் மக்களுக்கான சேவையை நாங்கள் முன்னெடுக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே இங்குள்ள ஒரு சில அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்கள், குறிப்பாக ஒரு கட்சி சார்ந்த அல்லது அவருடைய ஆதரவாளர்கள், நான் பார்க்கின்றேன் சமூக வலைத்தளங்களிலே மிகவும் ஒரு மோசமான ஒரு பதிவுகளை விட்டு வரதா பார்க்கிறேன். அதாவது நேற்றைய சம்பவத்தில் நான் தப்பி ஓடினதாக. ஆகவே இது ஒரு நகைச்சுவைக்கு உரிய இடம். ஒன்று சொல்வார்கள், கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பது மெய் என்று. ஆகவே இவர்கள் எதையும் விசாரிக்காமல் எழுந்த மாறாக ஒரு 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 பொறுப்பு வாய்ந்த ஊடகத்தை செய்கின்ற ஒருவர் கூட தன்னுடைய முகப்புத்தகத்திலே நான் பதிவு செய்திருக்கின்றேன், தப்பி ஓடணும் என்ற பதிவு போட்டிருக்கின்றார். அப்ப பாருங்கள், இதெல்லாம் ஒரு பிழையான விஷயங்கள். இன்று எத்தனையோ நல்ல நடுநிலையான ஊடக தர்மத்தை கடைப்பிடிக்கிற ஊடகங்கள் இருக்கின்றன. ஒரு சம்பவம் நடக்கின்ற பொழுதோ அது இருபக்கத்தையும் விசாரித்து சரியான முறையிலே அந்த கருத்துக்களை வெளியிடுற சம்பவங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு ஊடகவியலாளர்கள் ஊடகங்கள் இருக்கின்றன. அப்படியான ஒரு சூழலிலே ஒரு சிலருடைய நடவடிக்கைகள் உண்மையிலே மனவேதனையான விஷயம். இருந்தாலும் ஒரு சில அரசியல்வாதிகள் அவர்களை இப்போ அண்ணன் இப்போ காலியாகுவார், தின்ன அண்ணன் இப்போ சாகுவார், தின்ன இப்போ காலியாகும் என்று இருக்கின்றவர்கள், அவை அவர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களை தங்களுக்கு ஒரு சாதகமான சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எது எவ்வாறாக இருந்தாலும் நிச்சயமாக நாங்கள் இந்த விடயங்களை பார்த்து எங்கள் மக்களுக்கான சேவைகளை நாங்கள் குறைக்கப் போவதும் இல்லை, எங்களுடைய முற்போக்கு தமிழர் கழகத்தினுடைய அரசியல் செயற்பாட்டை குறைக்கப் போவதும் இல்லை, இவ்வாறான விமர்சனங்களுக்கும் விஷமத்தனங்களுக்கும் நாங்கள் அடிபணிய போவதும் இல்லை, அஞ்ச போவதும் இல்லை. எங்களுடைய மக்களுக்கான கள ரீதியான செயற்பாடுகள், எங்களுடைய மக்களுக்கான அர்ப்பணிப்புகள் தொடர்ச்சியாக இதை விட இன்னும் இன்னும் வேகமாக இடம்பெறும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். அதே நேரத்திலே திரும்பவும் நான் சொல்லிக் கொள்கிறேன், இதுல துளியேனும் சில பேர் நம்பலாம் நம்பாம விடலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை, போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் அது வேற பிரச்சனை. ஆனால் துளியேனும் எங்களுடைய செயலாளருக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இது வேணும் என்று என்ன சொன்னால் செயலாளரை இதுக்குள்ளே கொண்டு வந்து விட்டால் நிச்சயமா வியாழேந்திரன் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் பேரை களங்கப்படுத்தி விடலாம், அவமானப்படுத்தி விடலாம் என்ற ஒரு திட்டமிட்ட செயற்பாடு. உண்மையிலே ஒரு லஞ்ச ஊழல் கைது செய்கிறார் இருந்தால் அவர் அந்த இடத்திலே லஞ்சம் வாங்கியிருக்க வேண்டும், பணம் பரிமாற்றம் செய்திருக்க வேண்டும், அந்த இடத்துல ஆதாரம் கைது செய்திருக்க வேண்டும். அவர் எங்கேயோ இருந்து வந்து விசாரிக்கின்ற பேரில் அழைத்து சென்று இவ்வாறான ஒரு விடயத்தை செய்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இதுக்கான வழக்குகளை தொடுப்போம். அதில் இந்த மாற்று கருத்துக்கள் இடம் இல்லை. அதே நேரத்தில் இவ்வாறான இந்த போலியான விடயங்களை, மிகவும் கீழ்த்தரமான விடயங்களை கடந்த காலங்களிலே பரப்பியவர்களுக்கு நான் நீதிமன்றத்தில் வழக்கு வைத்து சில வழக்குகளும் மானச வழக்குகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே இப்பொழுது கூட இந்த விடயங்களில் அதிதீவிரமாக ஒரு சில இந்த கருத்துக்களை பரிமாற பார்க்கிறேன். அதுக்கான நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் திரும்பவும் சொல்றோம், ஊடக நண்பர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய முற்போக்கு தமிழர்களத்தை பொறுத்தவரைக்கும் கடந்த காலம் முதல் இந்த வளச்சூறையாடலுக்கு எதிராக நாங்கள் போராடி இருக்கிறோம், போராடி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்திலே நான் பொறுப்பு வாய்ந்த சுற்றுலா அமைச்சர் அடிப்படையிலே இப்பொழுது நாங்கள் பல இப்படியான மாபியாக்கள் இப்படியான நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி வருகின்ற பொழுது இவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளை செய்து அதனூடாக எங்களுடைய பெயரை களங்கப்படுத்தலாம், எங்களுடைய நடவடிக்கைகளை முடக்கலாம் நினைக்கிறார்கள். நாங்கள் இது ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. ஆகவே இதற்கான நடவடிக்கைகளை, இந்த வளங்களை பாதுகாப்பதற்கான, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை மிக வேகமாக நாங்கள் முன்னெடுப்போம். அதில் எந்த விதமான இது நாளைக்கு பொம்பளை விலையும் உங்களுக்கு செட் பண்ணலாம், என்னோ நடக்கலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் ஒன்றுக்கு நாங்கள் அடிபணிய போவதில்லை. நிச்சயமாக இந்த மாவட்டத்திலே நாங்கள், மாவட்டத்தில் மட்டுமல்ல, இந்த பகுதிகளிலே நிச்சயமாக எங்களுடைய வளங்களை பாதுகாப்பில் தொடர்ச்சியாக நாங்கள் முன்னின்று உழைப்போம் என்பதை நான் திட்டவட்டமாக ஊடக நண்பர்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி.